யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, இலைகள் மஞ்சள் ஆகுது அப்படின்னா அதை ச எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுனுடைய இரண்டாவது பாகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்து இரும்பு சத்து குறைபாடு இருந்தால் இலை மஞ்சளாவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம இரும்பு தண்ணி ஊற்றுறோம், அப்படியும் சரி பண்ணலாம். இல்லைன்னா இரும்பு இரும்பு தூள் கூட போட்டால் கூட ஓரளவுக்கு செடிகள் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து அடுத்தபடியாட்டு நம்ம மக்னீசிய சத்து குறைபாடுனாலையும் இந்த செடியினுடைய இலைகள் வந்து மஞ்சள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக இதை வந்து ரொம்ப சுலபமாக சரி பண்ணிடலாம். அதாவது மக்னீசியத்து மக்னீசிய சத்து குறைபாடாக குறைபாடு இருந்ததுன்னா சுலபமாக சரி பண்ணலாம். அது எப்படின்னா, பொதுவாக மக்னீசிய சத்து வந்து இந்த வாழைப்பழ தோலில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாழைப்பழத்தில் பொதுவாக மக்னீசிய சத்து இருக்குது. மனிதர்கள் வந்து மக்னீசிய சத்து குறைபாடு உள்ளவங்களாக இருந்தால் வாழைப்பழத்தை சாப்பிட சொல்லுவாங்க. இன்னும் நிறைய காய்கறிகள்லையும் இருக்குது. ஸோ காய்கறி அப்புறம் வாழைப்பழத்தோல் இதுலேருந்து தயாரித்த கம்போஸ்ட்டை வந்து நம்ம செடிகளுக்கு போடலாம். அப்படி போடுறது மூலமாகவே நம்ம வந்து மக்னீசிய சத்தை அந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வீட்டில் செய்த கம்போஸ்ட்டை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, இது வந்து டீ கம்போஸ்ட் தான். நான் டீ கம்போஸ்டில் நிறைய வாழைப்பழ தோல் போட்டு தான் பண்ணியிருந்தேன். அதனால் அதை நான் இதில் வந்து போட்டுக்கிடுறேன். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எப்சம் சால்ட்டையும் யூஸ் பண்ணலாம். எப்சம் சால்ட்டு ஒரு சிலர் கெமிக்கல் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக அது வந்து நம்ம இங்கிலாந்தில் வந்து எப்சாம்னு ஒரு இடத்துல உள்ள கிணற்று நீர்லேருந்து எடுத்த பிரித்தெடுக்கப்பட்ட உப்பை தான் எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மக்னீசியம் சல்பேட்டை தான் எப்சம் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து எம்ச எப்சம் சால்ட்டு எங்களுக்கு கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவங்க வந்து நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மக்னீசியம் சல்பேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து தருவாங்க. ஏன்னா அந்த மக்னீசியம் சல்பேட்டு சால்ட்டும் வந்து அது சேம் இது தான். ஆனால் என்ன ஒன்று, அது கெமிக்கல். அதை நான் நல்லா சொல்லிக்கிடுறேன். ஏன்னா இது இந்த சூழ்நிலை உங்களுக்கு இப்படி வீட்டில் இந்த மாதிரி வாழைப்பழத்தோலில் தயாரித்த கம்போஸ்ட் இல்லை, அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கலாம். ஏன்னா அப்படியே வாழைப்பழத்தோலை நம்ம போட முடியாது. ஏன்னா போட்டோம்னா அதில் வந்து புழுக்கள் உற்பத்தியாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து நீங்கள் அந்த மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா மக்னீசியம் சல்பேட் வந்து இந்த மாதிரியாட்டு உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து விலையும் குறைவு தான். ஐ மீன் எப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு எழுபது ரூபாக்குள்ளே இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கூட அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து செடியை அந்த செடி தொட்டியில், பெரிய செடி தொட்டின்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூனை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போட்டுடலாம், அப்படி தூவி விட்டுறலாம். இல்லை அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணியில் கூட கலந்து நம்ம அப்படியே அந்த மேல் பரப்பில் ஊற்றி விடலாம். அதன் மூலமாகவும் மக்னீசியம் சத்து கிடைக்குது. ஆனால் இயற்கையான முறை அப்படின்னு பார்க்குறப்ப வீட்டில் நீங்கள் காய்கறி கம்போஸ்ட் எடுத்து போட்டாலே தாராளமாக அது போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாகவே இலை மஞ்சள் ஆகுதல் வந்து சரியாயிடும். இன்னொன்று வந்து அதிக வெயில்னால மஞ்சள் இலை மஞ்சள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் ஓரளவுக்கு நிழற்பாங்கான இடத்துல செடியை கொண்டு வச்சிங்க அப்படின்னா இந்த இலை மஞ்சள் ஆகுதல் வந்து தவிர்க்கப்படும். பூச்சி தாக்கும் வேறு வந்து செடிகள் தாக்குறது மூலமாகவும் அந்த பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் செடியை வந்து வேறு செடி தொட்டிக்கு மாற்றி அமைக்கும்போது அதில் மண்ணில் ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அதையும் அவாய்ட் பண்ணலாம். ஒருவேளை அடியில் எறும்புகள் அதிகமாக இருக்கலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் இருக்கும். எறும்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு எம்எல் வினிகரை ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த செடி தொட்டியில் ஊற்றினாலே போதும், எறும்பு தன்னால் போயிடும். அதன் மூலமாகவும் நம்ம இலை மஞ்சள் ஆகுதில் நம்ம அந்த செடியில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.